வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது வாராந்திர கிரக ராசி பலன். இதில் சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம் ஆகிய ராசிகளின் ஜூலை 01 முதல் ஜூலை 07 வரை உள்ள வாராந்திர ராசி பலன்களை பற்றி விரிவாக பார்ப்போம். முதலில் சிம்மம் வார ராசி பலன் ஜூலை 01 முதல் ஜூலை 07 வரை. இந்த வாரம் சிம்மராசிக்கு குரு பகவான் 10ஆம் வீட்டில் இருப்பதால் உங்கள் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும். இது விளையாட்டு மற்றும் வெளிப்புற நடவடிக்கைகளில் நீங்கள் பங்கேற்க உதவும் தன்மையில் செயல்படுவார். மேலும் நீங்கள் இழந்த ஆற்றலை மீண்டும் இந்த வாரத்தில் பெற முடியும். இந்த வாரம் நீங்கள் வீண் காரியங்களுக்காக செலவழிப்பதை தவிர்த்து சேமிப்பில் அக்கறை கொள்ள வேண்டும். உங்கள் பணத்தை சிறப்பாக பயனுள்ள வகையில் பயன்படுத்த அறிந்திருக்க வேண்டும். சிம்மராசியை பொறுத்து கேது பகவான் இரண்டாவது வீட்டில் இருப்பதால் உங்களது நெருங்கிய நண்பர் உங்களுக்கு நிதி ரீதியாக உதவுவார் என்று கிரக சேர்க்கைகள் மூலம் தெரிய வருகிறது. எனவே நீங்கள் தங்களின் முதலீடுகளை கவனமாக செய்து உங்கள் செலவுகளை புத்திசாலித்தனமாக செய்ய வேண்டும் என்று உங்களுக்கு அறிவுறுத்தப்படுகிறது. சிம்மராசி மக்கள் இந்த வாரத்தில் தங்களின் தாமதமாக வீட்டிற்கு இரவில் செல்லும் பழக்கத்தால் இந்த வாரம் உங்களுக்கு கணிசமான பலவிதமான பிரச்சனைகளுக்கு இது ஒரு பாடமாக அமையும். ஆகவே சற்று எச்சரிக்கையாக இரவில் பயணம் செய்யுங்கள். இந்த விஷயத்தில் உங்கள் குடும்ப மூத்த உறுப்பினருடன் பெரிய சச்சரவுகளும் தகராறும் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. காலதாமதமாக வீட்டிற்கு செல்வதால் உண்டான சங்கதிகள் அதனால் வரும் துயரங்கள் சார்பாக இருக்கும். அதில் அவர்கள் உங்களை கடுமையாக தண்டிக்கவும் திட்டமும் கூடும். இந்த வாரம் சிம்மராசி மக்களின் தொழில் தொடர்பான ஒவ்வொரு சூழ்நிலையிலும் அறிக்கையிலும் நீங்கள் அதிர்ஷ்டத்தை பெறுவீர்கள். உங்களின் மேலதிகாரியின் பாராட்டும் ஆதரவும் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். அதே நேரத்தில் உங்களில் சிலருக்கு விரும்பிய பதவி உயர்வு கிடைக்கும். இந்த வாரம் சிம்மராசி மாணவர்கள் தங்களின் உயர்கல்விக்காக சிறப்பாக செயல்படுவார்கள். அதே நேரத்தில் மாணவர்கள் வெளிநாடு செல்ல விரும்பினால் அதில் நீங்கள் சாதகமான பலன்களை பெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. எனவே உங்களின் அனைத்து ஆவணங்களையும் நீங்கள் தயாராக வைத்திருக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. தேவையான அனைத்து படிவங்களையும் சரியான நேரத்தில் நிரப்பி சரியாக வைத்திருங்கள். ஆலோசனை என்பது சிம்மராசி மக்களுக்கு எப்பொழுதும் உங்களின் காரியம் சார்ந்தே நீங்கள் செயல்படுங்கள். கிஞ்சித்தும் உங்களின் காரியத்தில் பாராமுகம் வேண்டாம், அலட்சியம் வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறது. அடுத்து கன்னிராசி மக்களுடைய இந்த வார பலன் ஜூலை 01 முதல் ஜூலை 07 வரை உள்ள இந்த வார பலன். கன்னிராசியை பொறுத்து 9ஆம் வீட்டில் குரு பகவான் இருப்பதால் தங்களின் ஆரோக்கியத்தின் பார்வையில் இந்த நேரம் மிகவும் உங்களுக்கு சாதகமாக இருக்கும்.
இந்த நேரத்தில் நீங்கள் உங்கள் சிறந்த முயற்சிகளை மேற்கொள்வீர்கள், அதில் வெற்றி பெறுவீர்கள் மற்றும் தங்களின் ஒவ்வொரு வேலையும் மிகுந்த ஆர்வத்துடன் அர்ப்பணிப்புடன் நிறைவேற்ற முயற்சித்து அதில் சாதனை படைப்பீர்கள். இது தவிர உங்களுக்கு நீண்டகால நோய்கள் ஏதாவது இருந்தால் இப்போ அந்த நோயிலிருந்து விடுபடுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றன. இந்த வாரம் நீங்கள் ஒரு பெரிய ஒப்பந்தத்தின் மூலம் சில பெரிய நன்மைகளையும் ஆதாயத்தையும் அடையக்கூடிய சூழல் இருக்கிறது. இந்த காரணத்திற்காக அல்லது உங்களுக்காக எந்த விலை உயர்ந்த பொருட்களையும் நீங்கள் வாங்கலாம், மகிழலாம். இருப்பினும் நீங்கள் எதையும் வாங்கும் சமயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் நீங்கள் அந்த பொருள் சார்ந்து ஏமாற்றப்படலாம் அல்லது அந்த மதிப்புமிக்க பொருட்கள் உங்களிடமிருந்து தொலைந்து போகவோ அல்லது திருடப்படவோ கூட வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. ஆகவே சற்று எச்சரிக்கையுடன் வாங்கும் சமயத்தில் இருங்கள். இது உங்களுக்கு பெரும் நிம்மதி இழப்பை ஏற்படுத்தும். அதனால் சற்று கவனமாக இருப்பது நன்மையாக இருக்கும். கன்னிராசிக்கு ஏழாவது வீட்டில் ராகுபகவான் இருப்பதால் இந்த வாரம் உங்கள் முடிவுகளை வீட்டின் மக்கள் மீது திணிக்க முயற்சித்தால் அது உங்களுக்கு நல்ல பலனை தராது, தீங்கை விளைவிக்கும். எனவே ஒவ்வொரு சூழ்நிலையிலும் பொறுமையாக நிதானமாக சிந்தித்து உழைத்து தீர்வு காண முயற்சி செய்யுங்கள். உங்களுக்கான பரபரப்பான இந்த சூழ்நிலையில் கால அட்டவணை இருந்த போதிலும் இந்த வாரம் உங்களுக்காக நேரத்தை ஒதுக்கிக் கொள்ள முடியும். இருப்பினும் உங்களுக்கு ஓய்வு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் தாங்கள் ஆக்கப்பூர்வமாக ஏதாவது செய்யுமாறு உங்களுக்கு அறிவுறுத்தப்படுகிறீர்கள். இந்த வாரம் கன்னிராசி மாணவர்கள் பல்வேறு வகையான விருந்துகள் மற்றும் பிற செயல்பாடுகளால் மகிழ்வார்கள். இதன் காரணமாக இவர்கள் கல்வியில் சற்று கவனக்குறைவாக இருக்கலாம். இது கன்னிராசி மக்களின் வரவிருக்கும் தேர்தலில் நேரடியாக இவர்களை பாதிக்கும் தன்மையால் சற்று கல்வி கற்றலில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய சூழல் கன்னிராசி மக்களுக்கு இருக்கிறது. ஆலோசனை என்பது கன்னிராசி மக்களுக்கு களியாட்டம் ஆடினாலும் உங்கள் காரியத்தில் கண்ணாக இருக்க வேண்டும் என்பது உங்களுக்கு இப்போது பொருத்தமாக இருக்கும் என்று உணர்கிறேன். அடுத்து துலாம் ராசி பலன். ஜூலை 1 முதல் ஜூலை 7 வரை உள்ள துலாம் ராசிக்கு உரிய இந்த பலனை இந்த வாரத்தில் பார்ப்போம். துலாம் ராசியை பொறுத்து ஐந்தாம் வீட்டில் சனி பகவான் அமர்வதால் இந்த வாரம் நீங்கள் அதிக அளவில் ஆரோக்கியமாக இருப்பீர்கள். இந்த நேரத்தில் உங்கள் தனிப்பட்ட மற்றும் தொழில்முறை இடையே சரியான சமநிலையை உங்களால் பராமரிப்பதில் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். மேலும் நீங்கள் உங்கள் ஆரோக்கியத்தை நன்கு பராமரிக்க முடியும். இந்த வாரம் தங்கள் நிதி நிலையில் முன்னேற்றம் இருப்பதால் வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்குவது உங்களுக்கு எளிதாக இருக்கும். இதன் காரணமாக உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் உங்களுடன் மகிழ்ச்சியாக கூடி குழாவி இருப்பார்கள். மேலும் சிறப்பாக செய்ய தேவையான ஊக்கத்தை பெறுவீர்கள். உங்களை பற்றியும் உங்கள் தேவைகளை பற்றியும் நீங்கள் எப்போதும் பல முடிவுகளை எடுக்கின்றீர்கள். அது சிந்தனையுடன் வயப்பட்டதாக இருக்க வேண்டும். அதே நேரத்தில் இந்த வாரம் உங்களை பற்றி அதிகம் சிந்திக்காமல் மற்ற வீட்டு உறுப்பினர்களின் தேவைகளை அதிகம் செலுத்த வேண்டும். எனவே எந்த ஒரு திட்டத்தையும் செய்யும் பொழுது சற்று சிந்தனை அவசியமாகிறது. மற்றும் குடும்ப உறுப்பினரின் தேவைகளையும் புறக்கணிப்பதை தவிர்க்க வேண்டும். நீங்கள் துலாம் ராசி மக்கள் தங்கள் தொழில்முறை அடிப்படையில் இந்த வாரம் மிகவும் சிறப்பாக இருக்கும் என்று நம்பலாம். காரணம், இந்த நேரத்தில் நட்சத்திரங்கள் உங்களுக்கு முற்றிலும் சாதகமாக இருக்கின்றன. எனவே உங்கள் தொழில் மற்றும் வியாபாரத்தில், தொழிலில், வேலையில் உங்களுக்கு நிறைய அதிர்ஷ்டம், அது சார்ந்த பலன்கள் இருக்கும் என்று நம்பலாம். இந்த வாரம் உங்களுக்கு அனுகூலமான கிரகங்களின் சேர்க்கை வெவ்வேறு பாடங்களில் வெற்றியை தரக்கூடிய தன்மையில் துலாம் ராசி மாணவர்கள் இருக்கிறார்கள். எனவே நீங்கள் படிப்பில் சற்று அதிக கவனம் செலுத்துவது நல்லது. இந்த நேரத்தில் நீங்கள் நிச்சயமாக எல்லா தேர்விலும் வெற்றி பெறுவீர்கள் என்று நம்பி நீங்கள் படிக்க வேண்டும். அந்த நம்பிக்கை வீண் போகாது. ஆலோசனை என்பது துலாம் ராசி மக்களுக்கு இந்த வாரத்தில் நேர்மையாகவும் ஒழுக்கமாகவும் செயல்பட்டால் உங்களின் வாழ்க்கையை வெற்றி பாதையில் பயணம் செய்ய முடியும் என்று கூறிக்கொள்கிறேன். அடுத்து விருச்சிக ராசி பலன். ஜூலை 01 முதல் ஜூலை 7 வரை உள்ள விருச்சிக ராசி பலன். இந்த வாரம் விருச்சிக ராசி மக்கள் தங்கள் ஆரோக்கியத்தில் நேர்மறையான மாற்றங்களை காண்பார்கள். மேலும் உங்கள் முகத்தில் ஏதேனும் கிரீம் அல்லது பேஸ்ட்டை பயன்படுத்துவதற்கு முன்பு நீங்கள் அது சார்ந்த தகவலை நன்கு படித்து அதன் பிறகு நீங்கள் உங்கள் முகத்தில் பூசுவது உங்களுக்கு நன்மையாக இருக்கும். இல்லை என்றால் அதனால் ஒவ்வாமை ஏற்பட்டு சிரமப்படுவீர்கள். மேலும் நீங்கள் தினம் முடிந்தால் அதிகாலையில் வஜ்ராசனம் செய்வது கழுத்து முதுகு தொடர்பான பிரச்சனையிலிருந்து விடுபட மிகவும் சாதகமாக இருக்கும். விருச்சிக ராசியை பொறுத்து குரு பகவான் 7வது வீட்டில் இருப்பதால் இந்த வாரம் முழுவதும் அதிர்ஷ்டமும் மகிழ்ச்சியும் உங்கள் பக்கம் இருக்கும். எனவே எந்த ஒரு செயலிலும் நீங்கள் அவசரம் காட்டாமல் பொறுமையாக நிதானமாக உழைத்து பணத்தை கவனமாக அறுவடை செய்யுமாறு விருச்சிக ராசி மக்கள் அறிவுறுத்தப்படுகிறீர்கள். உங்கள் குடும்பத்தில் உங்களுக்கு இந்த வாரம் பெரிய தகராறு ஏற்படுவதற்குண்டான சூழலும் இருக்கிறது. இந்த நேரத்தில் உங்கள் குடும்பத்தில் உள்ளவர்கள் உங்களை புரிந்து கொள்ள முடியாத நிலையில் இருப்பதாக நீங்கள் உணர்வீர்கள். இதன் காரணம் உங்கள் வீட்டை விட்டு வெகு தூரம் செல்ல நீங்கள் ஒரு பெரிய முடிவை எடுக்கலாம். அது சிறந்ததாக இருக்காது உங்களுக்கு. உங்களுடைய முடிவுகளை அவர்களுக்கு புரியுமாறு உங்கள் உறவுகளுக்கு எடுத்துச் சொல்வது உங்களுடைய தனிப்பட்ட விருப்பமாக இருக்க வேண்டும். விருச்சிக ராசியை பொறுத்து 4வது வீட்டில் சனி பகவான் இருப்பதால் இந்த வாரம் தங்களை உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த நீங்கள் அனைவரும் அறிவுறுத்தப்படுகிறீர்கள். காரணம், இந்த வாரம் உங்களுக்கு ஆடம்பரங்கள் அதிகரிக்கும் வாய்ப்பு இருக்கிறது. இதன் காரணமாக உங்கள் தொழில் சற்று கவனக்குறைவாக நீங்கள் இருப்பீர்கள். விருச்சிக ராசி மாணவர்கள் தங்கள் போட்டித் தேர்வுகள் தயாராகி வருபவர்கள் இந்த வாரம் கடினமாக உழைத்து தன்னம்பிக்கை வளர்த்துக் கொள்வதில் சிரமம் ஏற்படலாம். குறிப்பாக வாரத்தின் நடுப்பகுதி உங்கள் மனதில் பல எதிர்மறை எண்ணங்கள் தோன்றி உங்களை அலைக்கழிக்கும். இதன் காரணமாக நீங்கள் எந்த விஷயத்திலும் முக்கியமாக கல்வி கற்று கவனம் செலுத்த தவறிவிடுவீர்கள். ஆலோசனை என்பது விருச்சிக ராசி மக்களுக்கு உருவாகும் எண்ணங்கள் பலவிதமாக இருக்கும். எனினும் உங்களை சுற்றி நடக்கும் காரியத்தில் கவனமாகவும் இருக்க வேண்டும் என்று உங்களுக்கு அறிவுறுத்தப்படுகிறது. ஆக இந்த பதிவை நீங்கள் விரும்பியிருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அப்படி இருந்தால் நீங்கள் இதை உங்கள் நல விரும்புகள் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நாம் முன்னோர்களை மனமோந்து போற்றுவோம். இந்த பதிவை லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து மற்றவருக்கும் பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திரகாத்திராயில் ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தனதானிய ஆபரண ஐஸ்வர்யனை பெற்று சர்வகாரி ஜெயத்துடன் வாழ்வாங்க வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகிறேன். வணக்கம், நன்றி.